ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Puthiya Vivasayi Thiruvallur. நம்ம தூயமல்லி பயிரிட்டுருக்கோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதை வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தூயமல்லி சாயும் தன்மையுடையதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து பயிருடைய வெயிட்டு, நம்ம கதிருடைய வெயிட் வந்து அதிகமாகும் போது, நெற்கதிரோட வெயிட் வந்து அதிகமாகும் போது அது சாயும் தன்மை இருக்குது. தண்டு திடமாக இல்லைனாலும் வரும். ஸோ நம்ம ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறோம் நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில். இந்த மாவட்டத்தில் நிறைய பேர் பண்ணுறாங்க. நம்ம இந்த ஒதிக்காடு கிராமத்தில் நம்ம ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருக்கோம். அதுவும் இயற்கை விவசாயமாக ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் கதிர் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நல்லா இருக்குது. இன்னும் வந்து ஒரு பாதி பச்சையாக இருக்குது. கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் ஆகணும். ஆனால் மழை வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எப்படி இருக்கும்னு தெரியல. பார்த்துட்டு நம்ம அறுக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம். ஆனால் நம்ம இன்னும் ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணலாம். பட் அது வெயிட் பண்ணி பார்க்க முடியுமான்னு தெரியல. முயற்சி பண்ணி பார்ப்போம். ஏன்னா நல்லா காஞ்சி இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும், அறுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். மண்ணும் ஈரம் இல்லாமல் இருந்தால் எல்லாத்துக்கும் நல்லது. டைமிங் மிச்சமாகும் அறுவடை மிஷின் அறுக்கும்போது. ஸோ இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ண வேண்டியது இருக்குது. பண்ணி பார்த்துட்டு நம்ம அதை செய்யணும். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே நைன்ட்டி பர்சன்ட்ஸ் ரீச் ஆகிடுச்சு. லேட்டாக வந்த கதிர்கள் வந்து கொஞ்சம் பச்சையாக தான் இருக்கும். நம்ம அதுக்காக வெயிட் பண்ண முடியாது. So eighty to ninety percent நம்மளுக்கு ரீச் ஆன மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஆனால் நம்ம அறுத்தாலும் காய வச்சு அப்புறமா தான் நம்ம மில்லுக்கு கொண்டு போயிட்டு நம்ம அரிசியாக மாற்ற முடியும். ஸோ அந்த ப்ராசஸ் இருக்கிறதால முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு காய்ச்சல் கொடுக்க முடியுதோ இதில் கொடுத்துட்டோன்னா அறுத்துட்டு நம்ம காய போகிற டைமிங்கில் கரெக்டாக இருக்கும். ஆனால் மழை இந்த இன்பிட்வீனில் வந்து இந்த ஒரு வாரத்துக்கு மழை வரக்கூடாது. மழை வந்தால் கஷ்டமாக இருக்கும். மற்ற இடத்துலாம் கரும்பு எல்லாம் முடிஞ்சிடுச்சு, எல்லாமே வாஷ் அவுட் ஆகிடுச்சு, எல்லாம் முடிச்சிட்டாங்க. வைக்கலும் சுண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தூயமல்லியோடைய ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கோம் நம்ம. ஸோ நெற்கதிர்கள்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சௌகரியமாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ போடுறேன். நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி தூர் தான் வந்திருக்கு. என்ன கால் ஏக்கரில் என்ன ஹீட் ஹீல்டு வருதுன்றதை நம்ம இந்த டைம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ முடியுமோ கரெக்டான டைமில் பார்த்து நம்ம அறுத்துடணும். காலநிலையும் நம்ம பார்த்துனே தான் இருக்கணும். ஸோ ஆல்ரெடி இன்றைக்கி மழைன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் ரெண்டு மூணு நாள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு அறுத்துட வேண்டியது தான். நம்மளுக்கு ஈரமும் இருக்குது.
ஈரம் இருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. தண்ணி நிறுத்தியாச்சு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிடுச்சு தண்ணி நிறுத்தி. மழைக்கு அப்புறம் நம்ம ஒரு தண்ணி தான் விட்டுருக்கோம். ஸோ இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா வடகிழக்கு இந்த சைடில் வரக்கூடிய காற்றுன்றதால இது எல்லாமே இந்த பக்கம் சாயுது. ஸோ தூயமல்லி அறுவடைக்கு அறுவடை ஸ்டேஜில் இப்படி தான் இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம அறுவடை பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு டென் டேஸ் டென் டேஸ் வந்து டைம் இருக்குது. ஆனால் கால்குலேட் பண்ணி பார்த்தா டைமிங் வைஸ் தூயமல்லி நூற்றி முப்பத்தஞ்சு நாள் அந்த கணக்கில் பார்க்கும்போது ஸோ அஞ்சு நாள் முன்ன பின்ன இருக்கும். நம்ம தண்ணி விட்றதும் அதனுடைய வளர்ச்சி, மண்ணுடைய சத்தை கொண்டு வளருது. சத்து கம்மியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அந்த நாட்களும் கம்மியாக தான் இருக்கும். அது இதில் நல்லாவே தெரியுது. ஓரளவுக்கு வந்து ஓகே. தண்ணி கொஞ்சம் இல்லாத இடத்துல லேட்டாக வரும். அந்த மாதிரி டிஃப்ரென்ஸில் தான் கொஞ்சம் அங்கங்கே பச்சையாக இருக்குது. மற்றபடி வந்து ஒரு எயிட்டி செவன்ட்டி பர்சன்ட் வந்து எல்லாமே கிளியர், நல்லாயிருக்கு. ஸோ இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்ம வெயிட் பண்ணுறோம். அது நல்லா வெயில் காஞ்சதுன்னா நம்ம ஒரு ரெண்டு நாளில் கூட அறுக்கலாம். ஆனால் மழை வரதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் எப்படி இருக்கும்னு தெரில. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ நான் அறுவடை பண்ணதுக்கப்புறம் என்ன ஹீல் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஃபீட்பேக்லாம் நான் கொடுக்குறேன்.